தலைமுறை தலைமுறையாய் நம் தேவனே யாவே. தலைமுறை தலைமுறையாய் நடத்தி வந்தீரே யாவே, யாவே.
ஆகாரத்தை பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். ஆண்டவரே, நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறபடியே கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றீர். ஆண்டவரே கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுக்கு இந்த ஆகாரத்தை இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகம் அருமையான ஜான்லி சார் மற்றும் அவருடைய உடன் ஆண்டவரே கர்த்தாவே அருமையான மூப்பர்கள் எல்லாரும் விசுவாசத்தோடு ஜெபித்து ஆண்டவர் இந்த ஆகாரத்தை திருப்திப்படுத்தி தார். ஆண்டவரே, அன்றைக்கு உம்முடைய கரங்களிலே கொடுக்கப்பட்ட ஆண்டவரே கர்த்தாவே பொருட்களை ஆசீர்வதித்து நீர் பலுகி பெருக பண்ணி எல்லாரும் சாப்பிட்டு மீதி துணிக்கு எடுத்துக்கொண்டார். அதே போல இந்த ஆண்டவரே ஆகாரத்திலையும் மீதி துணிக்கு எடுத்துக்கொள்ளத்தக்க தார். இது நல்ல ருசியுள்ள ஒரு பதார்த்தமாக மாற்றி தந்திருக்கின்றீர். மகிழ்ச்சியோ நாளே இந்த ஆகாரத்தை ஆசீர்வதிக்கிறோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை.
இஸ்ரவேலை காப்பவர் நீரல்லவோ.
பயமே நம் வாழ்வில் ஆழ்வதில்லை, நம் காலங்கள் தேவனின் கரங்களிலே. நம்பிக்கையில்லா நிலை மாறிடும், புது நம்பிக்கை திடன் நம்மில் பெருகிடுமே.
பயமே நம் வாழ்வில் ஆழ்வதில்லை, நம் காலங்கள் தேவனின் கரங்களிலே. நம்பிக்கை இல்லா நிலை மாறிடும்,
புது நம்பிக்கை திடன் நம்மில் பெருகிடுமே. யாவே நீர் என்றும் நம் தேவன், தலைமுறை தலைமுறையா. யாவே நீர் எங்கள் தஞ்சம், தலைமுறை தலைமுறையாய் நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை. இஸ்ரவேலை காப்பவர் நீரல்லவோ. நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை. இஸ்ரவேலை காப்பவர் நீரல்லவோ.
மரண பயம் எல்லாம் மாறிடட்டே, சத்ருபீதி எல்லாம் நீங்கிடட்டே. மரண பயம் எல்லாம் மாறிடட்டே, சத்ருபீதி எல்லாம் நீங்கிடட்டே. மரணத்தை ஜெயிச்சவன், சத்ருவை தகர்த்தவன், சகலத்திலும் மீதே உன்னதனா. மரணத்தை ஜெயிச்சவன், சத்ருவை தகர்த்தவன், சகலத்திலும் மீதே உன்னதனா.
யாஹே அங்கென்னுமென் தெய்வம், തലമുറ തലമുറയാ. യാഹേ അങ്ങെന്റെ സങ്കേതം, തലമുറ തലമുറയായി. നീ മയങ്ങുകില്ല, നീ ഉറങ്ങുകില്ല. ഇസ്രായേലിൻ പരിപാലകൻ താൻ. നീ മയങ്ങുകില്ല, നീ ഉറങ്ങുകില്ല. ഇസ്രായേലിൻ പരിപാലകൻ താൻ.
நாம் ஆராதிக்கிற இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். அவரே நம்முடைய பலவீனங்களில் நம்முடைய பெலன், நம்முடைய சுகவீனங்களில் நம்முடைய சுகம். நமக்கு மாத்திரமல்ல, தலைமுறை தலைமுறைக்கும் அவரே நம் தேவன். இதுவரை நடத்தின தேவன் இனிமேலும் நம்மை காப்பார், தப்புவிப்பார், விடுவிப்பார், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
தோல்விகள் எல்லாம் மாறிடுமே, உம் நாமத்தில் வியாதிகள் நீங்கிடுமே. தோல்விகள் எல்லாம் மாறிடுமே, உம் நாமத்தில் வியாதிகள் நீங்கிடுமே. நீர் எங்கள் பரிகாரி, ஜெயமாக நடத்துவீர். உம்மை அல்லால் வேறு நாமமில்லை. நீர் எங்கள் பரிகாரி, ஜெயமாக நடத்துவீர். உம்மை அல்லால் வேறு நாமமில்லை.
याहे तू मेरा खुदावन, पीढ़ी दर पीढ़ी हरदम। याहे तू मेरा गढ़ है, पीढ़ी दर पीढ़ी हरदम।
तू जो ऊँघता नहीं, तू जो सोता नहीं, इज़राइल का रखवाला हरदम।
तू जो ऊँघता नहीं, तू जो सोता नहीं, इस्राएल का रखवाला हरदम।
மூடியிருந்த கண்களை திறந்து விட்டீரேசையா. மூடியிருந்த கதவை திறந்து விட்டீரேசையா.
இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில.
இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில.
நொறுங்குண்ட இருதயத்திற்கு இரவுகள் தெரியாதே, கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு விழிகளும் தெரியாதே. நொறுங்குண்ட இருதயத்திற்கு இரவுகள் தெரியாதே, கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு விழிகளும் தெரியாதே. நான் செய்த பாவத்தை எல்லாம் முற்றிலும் அறிந்தவரே, ஆனாலும் ஏன் இந்த அன்பு எதனால் தெரியலையே.
இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில. இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில.
அறியாத வழிகளில் நடத்தி தாங்கி கொண்டீரே. தெரியாத பாதைகளெல்லாம் அழைத்து சென்றீரே. அறியாத வழிகளில் நடத்தி தாங்கி கொண்டீரே. தெரியாத பாதைகளெல்லாம் அழைத்து சென்றீரே. பாவியான என்னை கண்டு தெரிந்து கொண்டீரே. இருளான பாதைகளெல்லாம் வெளிச்சமாய் மாற்றினீரே.
இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில. இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில. இரவோ பகலோ ஒன்றும் தெரியல துதிக்கையில.
யாரை தேடுவேன், எங்கே ஓடுவேன், என்னை தேடி வந்த தேவனும் நீரே. என்னை கண்டவர், என்னை தொட்டவர், உம்மை பாடுவேன். இயேசு நாமமே என் உள்ளம் சொன்னதே, நித்தம் நித்தம் உம்மையே என்றுமே பாடுவேன். நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. எந்த நாளுமே உந்தன் பாதமே, உந்தன் பாதமே எந்த தஞ்சமே. தாயின் கருவினில் தாங்கிக் கொண்டவர், துள்ளும் வயதில் பாதுகாத்தவர், பள்ளி பருவத்தில் கல்வி தந்தவர், நடக்க சொல்லி கற்று தந்தவர். வாலிபம் என் வாலிபம் பரிசுத்தாவி கிருபையாலே நிறைந்த வாலிபம். ஆனந்தம் பேரானந்தம் கல்லூரி வாழ்க்கையில் இயேசு வேண்டும். காலங்கள் யாவிலும் இயேசுவே எனக்கு வேண்டுமே. நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. எந்த நாளுமே உந்தன் பாதமே, உந்தன் பாதமே எந்த தஞ்சமே. யாரை தேடுவேன், எங்கே ஓடுவேன், என்னை தேடி வந்த தேவனும் நீரே. என்னை கண்டவர், என்னை தொட்டவர், நாளெல்லாம் உம்மை பாடுவேன். தேசம் விட்டு தேசம் போக வைத்தவர், பட்டம் பதவி வாங்கி தந்தவர், உலகம் முழுவதும் என்னை பாட வைத்தவர், கல்வி மானினாவை தந்தவர். நாளும் என்னாலுமே கிருபை மேலே கிருபை உயர்த்திடுமே. நாளுமே என்னாலுமே கிருபை மேலே கிருபை உயர்த்திடுமே. காலங்கள் யாவிலும் இயேசுவே எனக்கு வேண்டுமே. நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. எந்த நாளுமே உந்தன் பாதமே, உந்தன் பாதமே எந்த தஞ்சமே. யாரை தேடுவேன், எங்கே ஓடுவேன்? என்னை தேடி வந்த தேவனும் நீரே. என்னை கண்டவர், என்னை தொட்டவர், நாளெல்லாம் உம்மை பாடுவேன். இயேசு நாமமே என் உள்ளம் சொன்னதே, நித்தம் நித்தம் உம்மையே என்றுமே பாடுவேன். நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. நானும் நீயும் இயேசுவை தேடுவோம் இன்றும் என்றும் எப்போதுமே. எந்த நாளுமே உந்தன் பாதமே, உந்தன் பாதமே எந்த தஞ்சமே.